நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை 2 ராஜாக்களின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 9வது வார்த்தையின் மத்திய பகுதி இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை நான் சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு எல்லா குறைவுகளையும் கர்த்தர் உங்களுக்கு நிறைவாக மாற்றுவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள் என்று 2 குஷ்டரோகிகள் சொன்ன வார்த்தையை தான் உங்களிடத்திலே சொல்லுகிறேன். இவர்கள் பஞ்சத்திலே சாகிறதை காட்டிலும் நாம் அங்கே போய் சத்துருடைய எதிரியினுடைய கோட்டையிலே போய் நாம் எல்லாவற்றையும் நாம் பிடித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி தன்னுடைய உயிரையும் பணையம் வைத்து அவர்கள் பிரயாணப்பட்டு போகிறார்கள். கர்த்தரோ உடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நற்செய்தி எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா? நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? நற்செய்தி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உங்களை இன்றைக்கு நற்செய்தி சொல்லும்படியாக தேவன் மாற்றுவார். ஆமென். நீங்கள் நற்செய்தியை மற்றவர்களுக்கு சொல்லுவீர்கள். உங்கள் வாழ்க்கையிலே தேவன் இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான காரியத்தை அவர் நிச்சயமாய் செய்வார் என்பதிலே எந்த அளவிலும் சந்தேகம் இல்லை. இவர்கள் தன்னுடைய பசியை தீர்த்துக் கொள்வதற்காக, தாங்கள் வாழ்வதற்காக அவர்கள் செய்த முயற்சியை தான் இந்த வேதவசனத்திலே பார்க்கிறோம். ஆனால் கர்த்தர் இவர்களை மட்டும் போஷித்து விட்டு, இவர்களை மட்டும் வாழ வைத்து விட்டு விடாமல், இவர்கள் மூலமாக தேசம் முழுவதும் ஒரு பெரிய சந்தோஷத்தை தேவன் ஏற்படுத்தி கொடுத்தார். எனக்கே வழி இல்லையா, எனக்கே ஒன்றுமில்லை, நான் எப்படி மற்றவங்களுக்கு பிரயோஜனமா இருப்பேன், நான் எப்படி அதை செய்வேன் இதை செய்வேன், ரொம்ப குழப்பத்திலையும் ரொம்ப கவலையிலையும் ரொம்ப துக்கத்தோடு இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, உன்னை கொண்டு மற்றவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக, உன்னை கொண்டு மற்றவருடைய பசியை தீர்க்கும்படியாக, உன்னை கொண்டு மற்றவர்களுக்கு நன்மை செய்யும்படியாக இன்றைக்கு நான் உனக்கு அற்புதங்களை செய்வேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களிடத்துல ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம், எதுக்கும் எதிர்காலத்துக்குரிய நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், எந்த பொருளாதாரமும் இல்லாமல் இருக்கலாம், எந்த மனுஷனுடைய சப்போர்ட்டும் இல்லாம இருக்கலாம். ஆனால் இங்கே பாருங்கள், இந்த 2 குஷ்டரோகிகளுக்கும் எந்த விதத்திலும் வருமானமும் கிடையாது, பிழைப்போம் என்கிற நம்பிக்கையும் கிடையாது, எந்த பொருளாதாரத்திலே உதவி செய்வதற்கு தேசத்திலே பயங்கரமான பஞ்சம், யாரால் பிச்சை கூட போட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே, எல்லாம் துடைக்கப்பட்ட நிலையிலே, எல்லாம் எடுக்கப்பட்ட நிலையிலே, எல்லாம் காலியான நிலைமையிலே சாக வேண்டும் என்பதுதான் ஒரே ஒரு எண்ணமாக இருந்தது. சாக வேண்டும் என்பதுதான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நீதியாக இருந்தது. காரணம், பஞ்சம், தேசத்திலே ஜனங்கள் எல்லாம் பசியாக இருக்கிறார்கள், இவர்களோ பாளையத்துக்கு புறம்பா இருக்கிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் யாரை தேடுகிறார்? பாளையத்துக்கு புறம்பாய் எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு ஒன்றுக்கும் பிரயோஜனமில்லை என்று ஒதுக்கி வைத்திருக்கிறார்களே, உங்களைத்தான் தேடுகிறார். ஆமென். உங்க குடும்பத்துல உன்னால ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றாங்களே, உங்களைத்தான் கர்த்தர் தேடுறாரு. உங்களால எந்த நன்மையும் கிடைக்காதுன்னு சொல்லி ஒரு பெரிய நம்பிக்கை, அப்படிப்பட்ட ஒரு அவதூறான நம்பிக்கை வச்சிருக்கிறாங்களே, கர்த்தர் உங்களைத்தான் தேடுறாரு. என்னால ஒண்ணுமே முடியாது, இதுக்கப்புறம் எனக்கு செய்யறதுக்கு என் கையில எந்த பணமும் இல்லை, எந்த பொருளாதாரமும் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்களே, உங்களைத்தான் கர்த்தர் தேடுகிறார். எதற்காக தெரியுமா? இந்த நற்செய்தியை உங்களுக்கு தேவன் இன்றைக்கு செய்ய போகிற நல்ல காரியத்தை நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்ல போகிறீர்கள். நீங்கள் எங்கேயாவது இருந்து நல்ல செய்தி வருமா என்று கேட்டுக்கொண்டிருந்த நீங்கள் எல்லோருக்கும் இந்த நாளிலே சொல்ல போகிறீர்கள். கர்த்தர் எனக்கு இப்படிப்பட்ட நன்மையை செய்தார் என்று நற்செய்தியை சொல்ல போகிறீர்கள். விசுவாசிக்கிறீங்களா? நீங்க விசுவாசிப்பீங்கன்னா இந்த மனிதர்கள் ரெண்டு பேரும் சொன்னது போல நீங்களும் சொல்ல போகிறீர்கள், இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள். ஏனென்றால் அவர்கள் தங்களுக்கு மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கும் தேவையான பொருட்களை கொடுக்கக்கூடியவர்களாக தேவன் மாற்றினார். ஒன்றுமே இல்லாத உங்களை கர்த்தர் இந்த நாளில் உயர்த்த போகிறார். ஞானத்திலே, வளர்ச்சியிலே, தேவ கிருபையிலே, மனுஷருடைய தயவுல நீங்கள் இன்றைக்கு வளர்ந்து பெருக போகிறீர்கள். ஒரு பெரிய நற்செய்தி உங்களுக்கு. ஆமென். நீங்கள் பட்ட கஷ்டம், நீங்கள் பட்ட வேதனை, நீங்கள் பட்ட பாடு, உங்கள் வாழ்க்கையில் கூட எல்லா துக்கங்களையும் கர்த்தர் இன்றைக்கு மாற்றி ஒரு பெரிய நல்ல செய்தி, ஆமென், எல்லாவற்றுக்கும் ஒரு பெரிய சந்தோஷமான காரியத்தை உங்களுக்கு அவர் செய்ய போகிறார். விட்டது, ஆமென், தொட்டது எல்லாவற்றையும் தேவன் இன்றைக்கு உங்களுக்கு திருப்பி தந்து ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார். இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள். இந்த நாள் தேவனிடத்திலிருந்து நீங்கள் அற்புதங்களை பெற்றுக் கொள்கிற நாள். சந்தோஷமாய் ஆண்டவர் எனக்கு இன்றைக்கு நன்மை செய்வார் என்று தேடுங்கள். இன்றைக்கு நன்மை செய்வார் என்று அவருடைய பாதத்திலே போய் அமருங்கள். துணிந்து செய்யுங்கள், உபவாசித்து ஜெபியுங்கள். நிச்சயமாக சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்கு நல்ல செய்தியை கொண்டு வருவார். நல்ல செய்திகளை நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லுவீர்கள். இன்றைக்கு உங்களுடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாம் மாறி உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் தலைகீழாக மாற்றுவார். சாபம் என்று இருக்கப்பட்ட இவர்கள் தேசத்துக்கு ஆசீர்வாதமாக மாறினார்கள். அதே போல கர்த்தர் உங்களையும் சாபம் என்று இருக்கிற உங்களையும் கர்த்தர் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்றி உங்களை அற்புதத்தினாலும் ஆச்சரியத்தினாலும் நடத்துவார். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நற்செய்தி நாளாக இருப்பதாக. நாள் முழுவதும் கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you.